ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Udumalai food point YouTube channel. என் பேர் சரவணனுங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. dhaba style paneer gravy. சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நிறைய புரோட்டீன் கண்டென்ட் இருக்குது, கால்சியம் இருக்குங்க. அதனால் நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு தடவை எடுத்துக்கலாம். இந்த சூப்பரான paneer கிரேவியை நம்ம எப்படி செய்யலாங்கிறத உங்களுக்கு செஞ்சு தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இப்போ ஒரு பேன் வச்சிடலாங்க. பேன் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துடலாங்க. ஏற்கனவே நான் இரநூறு கிராம் பன்னீரில் க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்திக்கலாம் ஒவ்வொன்றா. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தியாச்சுங்க. இது எல்லாமே ரெண்டு சைடும் வேகணுங்க. இதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் தான். ரொம்ப வேக வைக்க வேண்டாம், இல்லாட்டி ரஃப் ஆகிக்கும். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. நம்ம இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு பொரிய விட்டுடலாம். இப்போ சோம்பும் இதெல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. இரநூறு கிராம் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்க, அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க. அஞ்சு பெரிய சைஸ் தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். ரெண்டுமே நல்லா பச்சை வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கிடலாங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, இதையும் போட்டு நல்லா கலக்கிடலாங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி கொதிக்க விட்டுடலாம். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், துருவன தேங்காய், ஒரு பத்து முந்திரி, அரை டீஸ்பூன் சோம்பு, இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி இந்த கொதிக்கிற மசாலே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தடவை கலந்துக்கலாங்க. கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச paneer துண்டுகளை சேர்த்திக்கலாம்.
இப்போ எல்லா paneer தூளும் சேர்த்தியாச்சுங்க. ஒரு இடம் கலந்து விட்டுறலாம். மறுபடியும் நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான paneer gravy கிடச்சிருச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து நம்ம கிளறி வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சூப்பரான ஒரு paneer கிரேவிங்க தாபா ஸ்டைலில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.